Maharastra வில் பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணியின் புதிய அரசு வரும் ஐந்தாம் தேதி பதவியேற்கிறது. மகாயுதி கூட்டணி அரசின் முதலமைச்சராக பாஜகவின் தேவேந்திர பட்னாவிஸ் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளார். இதற்கான அறிவிப்பு இன்று அல்லது நாளை வெளியாகக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. Maharastra வில் பெரும்பான்மை மராத்தா சமூகத்தினரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படும் நிலையில் சிறுபான்மை பிராமணர் சமூகத்தைச் சேர்ந்த தேவேந்திர பட்னாவிஸ் மீண்டும் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறார். Maharastra சட்டசபை தேர்தலில் பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெற்றுள்ளது. ஆனால் இன்னும் முதலமைச்சர் தேர்வு செய்யப்படவில்லை. முதலமைச்சர் பதவி மீது பாஜகவின் தேவேந்திர பட்னாவிஸ் மற்றும் தற்போதைய முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே ஆகியோர் கண் வைத்துள்ளதால் குழப்பம் நீடித்து வரும் நிலையில் புதிய முதலமைச்சர் டிசம்பர் ஐந்தாம் தேதி பதவியேற்பார் என்ற முக்கிய தகவல் ஏற்கனவே வெளியாகியிருந்தது. Maharastra சட்டசபை தேர்தல் கடந்த இருபதாம் தேதி நடந்து முடிந்தது. அதன் பிறகு இருபத்தி மூன்றாம் தேதி ஓட்டுகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. இதில் பாஜக, சிவசேனா மற்றும் தேசியவாத காங்கிரஸ் கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. மொத்தம் இருநூத்தி எண்பத்தி எட்டு சட்டசபைகள் உள்ள நிலையில் தனித்த ஆட்சியை பிடிக்க நூத்தி நாற்பத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெற வேண்டும். ஆனால் எந்த கட்சிக்கும் தனிப்பெரும்பான்மை என்பது கிடைக்கவில்லை. இருப்பினும் மகாயுதி எனும் பாஜக கூட்டணி மொத்தமாக இருநூத்தி முப்பத்தி மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இதில் ஆளும் கூட்டணியில் பாஜக மட்டும் நூத்தி முப்பத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று தனிப்பெரும் கட்சியாக மாறியது. மேலும் ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனா ஐம்பத்தி ஏழு இடங்களிலும் அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் கட்சி நாற்பத்தி ஓரு இடங்களிலும் வெற்றி பெற்றது. மறுபுறம் மகா விகாஸ் அகாடி எனும் காங்கிரஸ் கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி பதினாலு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. இந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ள உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா இருபது இடங்களிலும் சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் கட்சி பத்து இடங்களிலும் வெற்றி பெற்றது. இதன் மூலம் மீண்டும் பாஜக கூட்டணி ஆட்சியை பிடிப்பது உறுதியாகியுள்ளது. இருப்பினும் பாஜகவின் மகாயுதி கூட்டணியில் புதிய முதலமைச்சர் யார் என்பதில் தொடர்ந்து இழுபறி நீடித்து வந்தது. கடந்த முறை நூற்றுக்கும் அதிக எம்எல்ஏக்கள் இருந்தும் பாஜக சிவசேனாவின் ஏக்நாத் ஷிண்டேவுக்கு முதலமைச்சர் பதவியை வழங்கியது. ஆனால் இந்த முறை பாஜக முதலமைச்சர் பதவியை வைத்துக் கொள்ள விரும்புவதாக ஆரம்பத்திலிருந்தே செய்திகள் அடிபட்டு வந்தது. அதன்படி பாஜகவின் தேவேந்திர பட்னாவிஸ் முதலமைச்சர் ஆக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் மகாயுதி கூட்டணி அரசின் முதலமைச்சராக பாஜகவின் தேவேந்திர பட்னாவிஸ் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளார் என்ற செய்தி தற்போது வெளியாகியுள்ளது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று அல்லது நாளை வெளியாகக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. Maharastra வில் பெரும்பான்மை மராத்தா சமூகத்தினரே முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படும் நிலையில் சிறுபான்மை பிராமணர் சமூகத்தைச் சேர்ந்த தேவேந்திர பட்னாவிஸ் மீண்டும் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறார்.